ஆரம்பிக்கலையே.
அப்படியா?
சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு பேர் பேச வேண்டியிருக்கு.
தண்ணியை குடிச்சுட்டாரு அவரு.
யார் ஐயா குடிப்பாரு. ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்ல நான் முடிக்கிறேன் நடுவர்களே. உண்மையிலே வாழ்க்கையில எந்த நேரமும் பெண்கள் வந்து போராட்டத்தோட தான் இருக்க வேண்டியது. ஒரு ஆண் வீட்டுல இருக்கா அப்படின்னா ஒரு ஆணுக்கு வீட்டுல எந்த வேலையும் இல்லைன்னு அர்த்தம். ஆனா பெண் வீட்டுல இருக்கான்னா பத்து வேலையோட இருப்பா. ஏன் பெண் ஆண் கடவுளுக்கு விட பெண் கடவுளுக்கு பாருங்களேன் பத்து கைகளோட வச்சிருப்பாங்க.
ஆமா,
அந்த பத்து கைகளோட பெண் கடவுள் எப்படி இருப்பான்னா, ஒண்ணு கோடரி இருக்கும், ஒண்ணுல கத்தி இருக்கும், ஒண்ணுல அருவா இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன பெண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா பத்து கைகள் இருக்கு. பத்து கைகள்ல ஒரு கையில வேலைக்கு போறது, இன்னொரு கையில கரண்ட் இருக்கு, இன்னொரு கையில அருவாமனை இருக்கு, இன்னொரு கையில பிள்ளையை அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு, இன்னொரு கையில வீட்டுக்கு எல்லாவற்றையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ ஒரு ஆணுக்கு வேலை என்பது எட்டு மணி நேரம், ஒரு பெண்ணுக்கு வேலை என்பது இருபத்தி ரெண்டு மணி நேரம்.
அருமை அருமை அருமை
பெண்கள் போராட்டம் என்பது அவ்வளவு சர்வசாதாரண நடுவர்களே. நீங்க எவ்வளவு இந்த சமூகம் முன்னேறிட்டா கூட இன்னைக்கு நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்க, கல்லூரிக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த கல்லூரியிலிருந்து எத்தனை பேர் அரசு ஊழியராக போக முடியும் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நல்லா நட்போட சிரிச்சுட்டு போவீங்க. நான் பேச்சுக்கு சொல்றேன், ஒருவேளை யாராவது வந்தா அது மாதிரி நினைச்சா திட்டிடாதீங்க என்னை போயிட்டு, இவன் வாய் வச்சா விளங்கவே இல்லை அப்படின்னு திட்டிடக்கூடாது. நல்லா இன்னைக்கு உண்மையிலேயே பறவைகளா பட்டாம்பூச்சியா வந்துட்டு போவீங்க வீட்டுக்கு, உங்களுக்கே தெரியாது. நீங்க போய் போன உடனே அம்மா சொல்லுவாங்க, ஏ சீக்கிரம் இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, என்னது இன்னொரு அரை மணி நேரத்துல உன்னை பொண்ணு பார்க்க வந்துருவாங்க. ஒருவேளை வந்துட்டான்னு வச்சுங்களேன், யாரையும் கேட்காம அப்பாவுக்காக அம்மாவுக்காக பாட்டிக்காக வேற வழியே இல்லைன்னு கழுத்தை நீட்டி டாக்டராக நினைச்சவங்க, இன்ஜினியராக நினைச்சவங்க, வக்கீலாக நினைச்சவங்க, ஓவியராக நினைச்சவங்க எல்லாத்தையும் மொத்தமா காலில் போட்டு மிதிச்சுட்டு பின்னாடி ராஜாராமன் அப்படின்னா மிஸ்ஸஸ் ராஜாராமன் அப்படிங்கிற பேரை தொலைச்சு, தன்னுடைய பேரை தொலைச்சிட்டு அவனுக்கு பின்னாடி மிஸ்ஸஸ் போட்டுக்கிட்டு இருக்க காலம் இன்னைக்கு இருக்கிற.
அருமை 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 பிரமாதம்.
அப்ப இந்த வாழ்க்கையில ஆண்களுக்கான உலகம் தான் இந்த உலகம். இப்ப வரைக்கும் இது ஆண்களுக்கான உலகம். ஒரு பெண் வந்து ஒரு ஆம்பளை கோவணத்தோட போனா எவனும் ஒண்ணும் சொல்ல மாட்டான். இப்ப அவன் மனுஷன் இல்லையா? ஆனா ஒரு பெண்ணுக்கு என்னென்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னும் பெண்ணுக்கு பல பேர் இருக்கு. ஆம்பளைக்கு வாய்ப்பட்டம்னு இன்னைக்கு வரைக்கும் பேர் கிடையாது. ஒரு பொம்பளை புள்ள கொஞ்சம் பேசிச்சுன்னா வாய்ப்பட்டி அப்படிம்பா. இந்த காலகட்டத்துல நான் ஒரு ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன். நீங்க சமீபத்துல படிச்சிருப்பீங்க, ஸ்ரீபதி அப்படின்னு வழக்கறிஞர்.
வழக்கறிஞர் மலை மலைவாழ்
ஆமா, மலைவாழ் மக்கள் இருந்து முதல் முதலா வந்திருக்கக்கூடிய ஸ்ரீபதி வழக்கறிஞர், திருவண்ணாமலை பகுதியில் இருந்தவங்க.
அவர் சொல்லுவார்.
ஆமா, நான் சொல்லுவேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவர் எல்லாத்தையும் சொல்றாரு, அதான் அவர் சொல்லுவார் அப்படின்னு.
ஆஹ் எனக்கு பிறகு சொல்லுவார் அவரு.
ஸ்ரீபதி மலைவாழ்.
ஆமா, ஒரு ஸ்ரீபதி அப்படின்ற வழக்கறிஞர் இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய போராட்டங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
நம்மள மாதிரி பகுதி இல்லை. அந்த பொண்ணு அன்னைக்கு ஒரு பள்ளிக்கு போகணும் அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணப்பட்டு அந்த பள்ளிக்கு போக வேண்டியிருந்தது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணப்பட்டு அந்த பள்ளிக்கு போக வேண்டியிருந்தது. அது சமவெளி பகுதி கிடையாது. இதையும் தாண்டி ஒரு மலைவாழ் பகுதி, மலைப்பகுதியிலிருந்து ஒரு பெண் படிச்சு வந்திருக்காங்க. படிச்சு வந்தா அவங்க தேர்வு எழுதுறதுக்காக முதல் நாள் குழந்தை பிறக்குது, அடுத்த நாள் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணப்பட்டு தேர்வை எழுதி வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப நான் சொல்றேன், சுந்தரையா திரும்பி வரும்போது பதில் சொல்லுங்க, இந்த போராட்டம் இதோடு நின்று விடுமா ஸ்ரீபதியுடைய போராட்டம் அப்படின்னா சத்தியமா இல்லைன்னு சொல்லுவேன். ஏன் இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னா, மலைவாழ் பகுதியிலிருந்து ஒருத்தர் கூட இதுவரைக்கும் நீதிபதி நீதிபதியா போனதில்லை.
பிறந்த குழந்தைய குழந்தை பிறந்து மறுநாள் தேர்வு எழுத போறாங்க.
ஆமா, இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணப்பட்டு தேர்வு எழுத போயிருக்காங்க. இன்றைக்கு தெரியக்கூடிய ஸ்ரீபதி நாளைக்கு இன்னும் பல்வேறு போராட்டங்களை சந்தித்துத்தான் வாழ்க்கையில் இன்னும் வெற்றி பெற வேண்டி இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீங்கள் போராட்டம் பூந்தோட்டம் ரெண்டு பேரும் பேசுங்க, தவறில்லை. ஆனால் அதையும் தாண்டி பெண்கள் ஒரு இடம் போராட்டம் என்று நீங்கள் நினைத்தால் அவளுக்கான போராட்டம் அந்த இடத்தை துவங்குகிறது, வேற ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி. ஆகவே சகோதரிகளே, அப்படி கூட சொல்ல பிள்ளைகளே, ஏன்னா உங்க வயசுல எனக்கு பைசா பைசா இருக்காங்க. ஆகவே பிள்ளைகளே, இந்த வாழ்க்கை என்பது இன்றைக்கு உங்களுக்கு பூந்தோட்டமாக இருக்கலாம். ஆனால் பெண்கள் தங்களுடைய இறப்பு வரை என்றைக்கும் தங்களுடைய வாழ்க்கையை போராட்டமாகவே போராட்டக்களமாகவே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் எந்த வகையில் பார்த்தாலும் இந்த காலம் வரை பெண்கள் காலம் போராட்டம் போராட்டம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.